ஒவ்வொரு சாதியும் தனித்தனியாக ஓபிசிங்கிற ஸ்ட்ரென்த்துங்கிறது பெரிய ஸ்ட்ரென்த்து. நான் கேட்கிறேன், ஓபிசி சமூக தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், திருமாவளவனை எதிரியா நீங்க நினைக்கிறீங்களே, திருமாவளவன் வந்து ஒரு சக்தியா வளராத காலத்துல மண்டல் கமிஷன் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தபோது வி பி சிங் அதை நடைமுறைப்படுத்த அறிவிப்பு செய்த போது அதை வரவேற்று இந்தியா முழுவதும் வரவேற்று குரல் கொடுத்தவர்கள் தலித் தலைவர்கள். மாயாவதி அம்மையார், ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே, பிரகாஷ் அம்பேத்கர், கத்தி பத்மராவ், தமிழ்நாட்டில் திருமாவளவன் உட்பட மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஒரே ஒரு தலித் இயக்க தலைவர் கூட எதிர்க்கவில்லை. ஏன் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு தரீங்கன்னு எதிர்க்கல. ஆனா உனக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு எதிர்த்தது யார்? வீதிக்கு வந்தது யார்? யுத்தம் நடத்தியது யார்? வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டது யார்? B J P, R S S. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு அத்வானி தலைமையிலே ரத யாத்திரையை மேற்கொண்டார்கள். அந்த ரத யாத்திரை யாரை எதிர்த்து நடந்த ரத யாத்திரை அது? மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று போராடிய பிஜேபி காரன் உனக்கு நண்பன். அந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வரவேற்ற திருமாவளவன் உனக்கு எதிரியா? ராமதாசை பார்த்து கேட்கிறேன், ஓபிசி சமூகத்தின் தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், உன் வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடாது என்பதற்காக அந்த சமூக நீதியை எதிர்த்து போரிட்டவன் யார்? வன்முறையை கட்டவிழ்த்து விட்டவன் யார்? பேருந்துகளை பொது சொத்துக்களை கொளுத்தியது யார்? இந்தியாவிலே ஒரே ஒரு தலித் தலைவனாவது மண்டல் பரிந்துரையை எதிர்த்து கருத்து சொல்லி இருக்கிறானா? யாராவது எதிர்ப்பு தெரிவித்தானா? ஒரே ஒரு ஆள் சொல்ல முடியுமா? ஆனால் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று இந்தியா முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டவர்கள் பிஜேபி காரர்கள், ஆர் எஸ் எஸ் காரர்கள். இன்றைக்கு அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள். திருமாவளவன் எதிரியா? தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். சமூக நீதியை ஆதரிக்கிற இயக்கமா பிஜேபி, ஆர் எஸ் எஸ்? நீட் தேர்வு வந்தது யாருக்காக வந்தது? எதற்காக வந்தது? யாருடைய பிள்ளைகள் இன்றைக்கு அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? எண்ணி பாருங்கள். அவன் ஓபிசி என்கிற நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த்தை உடைக்கிறான். நீ வேற சாதி, நீ வேற சாதி, நீ வேற சாதி, உனக்கு பாரம்பரியம் இருக்கு, நீ ஆண்ட பரம்பரை, நீ அந்த பரம்பரை, நீ இந்த பரம்பரை, உனக்கு என்ன வேணும், நீ பட்டியலில் இருக்கிறியா, நீ பட்டியலை விட்டு வெளியேறியா, என்ன வேணாலும் சொல்லி செய்யற. இதெல்லாம் எதற்காக? நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த்தை உடைக்கணும். நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் என்ன? எண்ணிக்கை பலம். எண்ணிக்கை பலம்னா என்ன? இப்ப நான் தமிழ்நாட்டில் பத்தொன்பது சதவீதம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஒற்றுமையா இருந்தோம்னா பத்தொன்பது சதவீதம். இந்த பத்தொன்பது சதவீதமும் ஒற்றுமையா இருந்தால் எத்தனை அமைச்சர்கள் வர முடியும்? யோசித்து பாருங்க.
ஆட்சி அதிகாரத்தை இந்த பத்தொன்பது சதவீதத்தை விட்டுட்டு யாராவது ஆட்சி அமைக்க முடியுமா? சிந்தித்து பாருங்கள். அதான் உடைக்கிறான், நீ வேற, நீ வேற, இவன் வேற, அவன் வேற, ஒன்னா சேராதீங்க. திருமாவளவன் இந்த சாதிக்காரன் அந்த சாதிக்காரன், அவனுக்கு அவன் எப்படி உனக்கு தலைவனாயிருவான், அவன் பின்னால போகாத. பத்தொன்பதை உடைச்சி ஒவ்வொரு சாதி நீ மூணு சதவீதமா இரு, நீ ரெண்டு சதவீதமா இரு, நீ ஒரு சதவீதமா இரு. இப்ப எம்பிசினா இருபது சதவீதம் இருந்துச்சு, இன்னைக்கு அது பத்தரை சதவீதம் ஒண்ணு தனியா போச்சு, ஏழு சதவீதம் தனியா போச்சு, ரெண்டரை சதவீதம் தனியா போயிருச்சு. எம்பிசி புரோக்கன், அந்த யூனிட்டி புரோக்கன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக மற்ற சாதிலாம் ஒன்னா திரள்றாங்க, அவங்க மட்டும் பத்தரை அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு இல்லைன்னு. இதுதான் சதி. இது இந்தியா முழுவதும் பிஜேபி செய்யக்கூடிய சதி. அதற்கு அரசியல் கட்சிகள் அந்த வாக்கு வங்கி காரணத்தால் ஈல்டாகக்கூடிய நிலைமை இருக்கிறது.